ரவி மோகனிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என்ற கோரிய வழக்கில் அவரது மனைவி ஆர்த்தி மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் வழங்க ரவி மோகனுக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். கடந்த 2009ஆம் ஆண்டு ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி திருமணம் நடைபெற்றது. 15 ஆண்டு கால திருமண வாழ்க்கைக்கு பிறகு இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு தற்பொழுது இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் மனைவியிடமிருந்து விவாகரத்து வழங்க வேண்டும் என கோரி நடிகர் ரவி மோகன் சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு சென்னை மூன்றாவது குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சமரச பேச்சுவார்த்தைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் சமரச பேச்சுவார்த்தை முடிந்து இருவரும் இன்று நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருந்தனர். அப்போது Ravi Mohan தரப்பில் குடும்ப நல நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகியிருந்தார். அப்போது ரவி ஆர்த்தி தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் தமக்கு மாதத்திற்கு 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும், தன்னுடைய மகன் அதே போன்று தன்னுடைய குடும்ப செலவுகளை பராமரிப்பதற்காக இந்த தொகையை Ravi Mohan வழங்க உத்தரவிட வேண்டும் எனவும்.